ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 30ஆம் தேதி. இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது முத்து மேலே பழி வந்துருச்சு இல்லையா? அந்த மொட்டை கடுதாசி போட்டது முத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஆள் யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனால் ரோகிணிக்கு அல்லு இல்லை. ஏன்னா மீனா வந்து கரெக்டாக வந்து சொல்லிடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் பேரை சொன்னால அவன் தான் அநேகமாக அந்த கடுதாசியை போட்டிருக்கணும் அப்படின்னு மீனா சொன்னதுமே ரோகிணிக்கு வந்து இப்போ பயம் வந்துடுச்சு. இப்போது பிரச்சனை நம்ம பக்கம் திரும்புது. இது நம்ம பக்கம் திரும்பாமல் இருக்கணும்னா இமீடியட்டாக முத்துக்கும் மீனாக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்தே ஆகணும். அதுக்கு தேவை என்னது? அந்த வீடியோ. இப்போது அந்த வீடியோ வந்து கைக்கு வந்தாகணும். அதனால் வித்யாவை பார்க்குறாங்க. வித்யாவை பார்த்து இந்த மாதிரி வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லும் போது, என்னடி சொல்கிற, உங்கள் வீட்டில் தான் தினுசு தினுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது அந்த வசீகரனை பற்றி எப்படி இவங்க கரெக்டாக கெஸ் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு வித்யா வந்து கேட்கும்போது, இதை பாரு, அது எப்படியோ வந்து அவங்க வந்து கெஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு வேண்டியது இந்த முத்துக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாததுனால தானே என் பிரச்சனையில் வந்து தலையிடுறான். அவனுக்கும் மீனாக்கும் பிரச்சனை கொடுத்துட்டா கண்டிப்பாக என் விஷயத்தில் வந்து தலையிட மாட்டாங்க. அதனால் இப்போ இமீடியட்டாக வந்து அந்த வீடியோவை எடுத்தே ஆகணும் அப்படின்னதும், ஆமாம் அந்த வீடியோவை எடுக்க தான் நீ கட்டில் கீழே ஒளிஞ்சு அது இதுன்னு பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னதும், அந்த வீடியோவை வந்து எடுக்க போகிறது நீ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நானா, நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னதும், நான் சொல்கிற மாதிரி கேளு, நீ வந்து முத்துவோட டாக்ஸி வந்து புக் பண்ண, டாக்ஸியில் வந்து போயிட்டு இருக்கும்போது என்னோட மொபைல் வந்து ஆஃப் ஆயிடுச்சு, அர்ஜென்ட்டாக ஒரு கால் பண்ணணுன்ட்டு அவனோட மொபைலை வந்து வாங்கு, அப்போது அந்த வீடியோ வந்து என்னோட மொபைலுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சுடு அப்படின்ட்டு ரோகிணி வந்து பிளான் போட்டு கொடுக்குறாங்க. ஏய் நான் கேட்டால் வந்து அவன் மொபைல் தருவானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. அதெல்லாம் அவன் தாராளமாக தருவான், ரொம்ப எமர்ஜென்சி அதனால பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை கேளு, கண்டிப்பாக அவன் வந்து கொடுத்துருவான் அப்படின்ட்டு ரோகிணி வந்து சொல்கிறாங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து இவங்க போட்டு வச்சுருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த முத்து வந்து அந்த கோயிலுக்கு வந்து போகிறாரு. அந்த சாமியார் வேஷம் போட்டுட்டு சொன்னாங்க இல்லையா, இவன் தான் இந்த லெட்டரை போட்டது அப்படின்ட்டு, அது யாருன்னு பார்க்கணுன்றதுக்காகவே அந்த கோயிலுக்கு போனால் உடனே அங்கே முத்து கோயிலுக்கு போனது அங்கே அவங்க தெரிஞ்சவங்க வந்து இருக்காங்க. முத்து என்னப்பா நீ எங்கப்பா இங்கே, உனக்கு தான் வந்து சாமி கும்பிட்ற பழக்கமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கும்போது உடனே முத்து சொல்கிறாரு, அதெல்லாம் எங்கண்ணே கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியா இப்போ இருக்க வேண்டியதாக இருக்குது, அப்படியே மாறிதான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் சரி நான் அதுக்காக வரலண்ணே, இங்கே ஒரு ஏதோ சாமியார் யாரோ இருக்காங்களாமே, அவனை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, ஓ அந்த ஆளாப்பா, அந்த ஆள் ஒரு போலீஸ் சாமியார்ப்பா, நேற்று அவனால் கோயிலில் வந்து பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, அன்னதானம் போடணும் அது போடணும் இது போடணும்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் காசு வசூல் பண்ணிட்டு இருந்திருக்காப்புல. அப்புறம் கோயில் நிர்வாகக்காரங்க பார்த்துட்டு யாரு நீ என்னன்னு கேட்கும் போது அந்த ஆள் வந்து ஒரு ஃப்ராடுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சது. அப்புறம் எல்லாம் அவனை வந்து அடித்து துரத்திட்டோம் வெளியில் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாண்ணே அந்த ஆளை வந்து நான் எப்படியாவது பார்க்கணுமே அப்படின்னது, இருப்பா நேற்று நடந்த கலாட்டால அந்த ஆளை வந்து அடித்ததுக்கு ஏதாவது ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க யூஸ் ஆகுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து காட்டுறாங்க. அந்த வீடியோ வந்து முத்து வந்து பார்க்குறாங்க. பார்த்தா வசீகரனை போட்டு எல்லாரும் அடிச்சிட்டு இருக்காங்க.
உடனே வந்து முத்துக்கு வந்து இவனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்பா இந்த ஆள் உனக்கு தெரியுமா அப்படின்றாரு அந்த கோயிலில் இருக்கிறவங்க. உடனே வந்து அண்ணன் இவன் ஒரு ஒன்றா நம்பர் ஃப்ராடு பையனை, எங்கள் அண்ணன் கல்யாணத்தன்னைக்கு என் வண்டியில் தான் இவன் வந்து சவாரி வந்தான். அப்போ பொண்ணுங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தான், நான் தான் அடித்து துரத்துனேன். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் வந்து ஒரு வயசான பெரியம்மா மேலே வண்டியை இடிச்சுட்டு வண்டியை நிப்பாட்டாமல் போனான். அப்பயும் நான் தான் வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்தேன். இவன் தானா அது? சரி சரி விடுங்க நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இவனை எங்கேயாவது மறுபடியும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு முத்து வந்து சொல்லிட்டு வராரு. முத்து வந்து காரில் இந்த பக்கம் வந்துட்டு இருக்கும்போது வித்யா வந்து டாக்ஸி வந்து புக் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சொல்கிறாங்க. அங்கே போய் நின்னா நீ எங்கே இங்கே அப்படின்னதும் டாக்ஸி நான் தான் புக் பண்ணேன் அப்படின்றாங்க. நீயா ஏன் டாக்ஸியை புக் பண்ணியிருக்க அப்படின்னு முத்து வந்து கேட்குறாங்க. இல்லை நான் வந்து எதாச்சும் என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து டாக்ஸி வேணும்னு கேப் நம்பர் வாங்கினேன், அது பார்த்தா உங்கள் நம்பராக போயிடுச்சு போல், ஏன் என்னால் உங்கள் டாக்ஸியில் ஏற்ற மாட்டீங்களா அப்படின்னதும் யார் ஏறுனா என்ன, எனக்கு வேண்டியது சவாரி, அவ்வளோதான், ஏறு, எங்கே போகணும் அப்படின்னதும் நுங்கம்பாக்கம்ல ஒரு ஏரியா வந்து சொல்கிறாங்க. சரி சரி ஏறு அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உடனே முத்துட்ட வந்து வித்யா தான் எப்போவுமே பேசுவாங்கல்ல, அதனால வந்து பேசிட்டே வராங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக டாக்ஸி ஓட்டுறீங்க அப்படின்னது, ஏன் அதெல்லாம் சொன்னால் தான் வண்டியில் வந்து சவாரி பண்ணுவியா? ஆமாம், நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ ஏதோ வேலைக்காவது ஏதாவது போறியா இல்லையா, எப்போ பார்த்தாலும் பார்லர் அம்மா கூடயே சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன், அவள் என் ஃப்ரெண்டு அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி பார்லர் அம்மாவுக்கும் உனக்கு எத்தனை வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சின்ன வயசுலேருந்தே அப்படின்றாங்க. ஓ அப்போ நீயும் மலேசியாவில் தான் இருந்தியா அப்படின்றாரு முத்து. உடனே வித்யாவுக்கு வந்து பயம் வந்தது, என்னடா நம்ம இவன்ட்ட வந்து வீடியோ எடுக்கணும்னு பார்த்தா இவன் எல்லா உண்மையும் வாங்கிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இல்லை இல்லை அவங்க அப்போல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து வெக்கேஷனுக்கு வருவாங்க, அப்போது எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் பயங்கர ஃப்ரெண்டு, அதனால சின்ன வயசுலேருந்து நானும் அவளும் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து ஒரு கதையை வந்து அடிச்சு விடுறாங்க. எப்படியாவது சீக்கிரமாக வந்து வீடியோ எடுத்துடணும், இல்லைன்னா இந்த ரோகிணி வேற வந்து பிரச்சனை பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஒரு ஃபோன் வர மாதிரி ஆக்ட் விடுறாங்க. ஆக்ட் விட்டுட்டு இதோ வந்துட்டே இருக்கண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஃபோன் கட்டாத மாதிரி ஒரு ஆக்ட் விட்டு, ஐயோ சார்ஜ் இல்லாமல் ஃபோன் வந்து ஆஃப் ஆயிடுச்சே, இப்போ என்ன பண்ணுறது, ஒரு முக்கியமான கால் பேசணும், உங்களோட ஃபோன் கொஞ்சம் தரீங்களா அப்படின்ட்டு முத்துவிட்ட வந்து கேட்குறாங்க வித்யா. உடனே வந்து இதோ இல்லை சார்ஜ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து அடாப்டர் இருக்கும்ல அதில் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இல்லை இல்லை இந்த பின் வந்து என்னோட மொபைலுக்கு செட் ஆகாது, ஏன் ஒரு அர்ஜென்ட் கால்னால் உங்கள் ஃபோன் தரமாட்டிங்களா அப்படின்னா தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை இந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. உடனே வித்யா வந்து அந்த வீடியோ வந்து பார்த்துடுறாங்க. என்னது ஃபோன் பேசணும்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கிட்டு பேசாமல் அமைதியாக வர அப்படின்னதும் இல்லை இல்லை நம்பர் மறந்து போச்சு, அதை தான் ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன் அப்படின்னது முத்து சொல்கிறாரு. முதல்ல லேண்ட்லைன் மட்டும்தான் இருக்கும், அப்போ எங்கள் அப்பா வந்து கிட்டத்தட்ட 50-300 நம்பர் கூட எங்கள் அப்பா ஞாபகம் வச்சுட்டு இருப்பாரு. இப்போ எல்லார் கையிலையும் மொபைல் வந்ததுக்கப்புறம் ஒரு நம்பர் கூட யாருக்குமே ஞாபகத்திருக்கிறது இல்லை அப்படின்னு முத்து வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து வித்யா வந்து வீடியோவை அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போதே மீனா வந்து கால் பண்ணுறாங்க. அந்த ரிங்டோனை கேட்டதுமே முத்து வந்து சொல்லிடுறாரு, இது மீனாவோட ஃபோன் தான், நான் தான் வந்து நேற்று அவளுக்காக வந்து ரிங்டோன் வந்து மாற்றினேன், கூட நான் பேசிட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வந்து ஃபோனை வாங்கிடுறாரு. அப்புறம் மீனா வந்து எங்கெங்கே இருக்கீங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வீட்டுக்கு வாங்க, கொஞ்சம் கொழுக்கட்டை மாவெல்லாம் அரைக்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் அந்த பூஜை சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் காலையிலேயே சொல்லியிருக்கலாம்ல, இன்னும் வேறு ஏதாவது வாங்கணுமா சொல்லு, நீ தனியாலாம் மிஷினுக்கு போகாத, நானே போய் அரைச்சிட்டு வரேன், மிளகாத்தூள் நெடியெல்லாம் ஏறிடும் மீனா, உனக்கு அதெல்லாம் ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப பாசமாக வந்து பேசிகிட்டு இருந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வர்றதை கவனிக்கிற வித்யாவுக்கு வந்து ச்சே இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக, நாம் கூட இவனை வந்து ஒரு முரடான்னு நினச்சா இவனுக்குள்ளார இப்படி ஒரு மனசா அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவுக்கு வந்து தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார் வந்து நின்றுது. ஏன் நிப்பாட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க வித்யா. நீ சொன்ன இடம் வந்துடுச்சுமா அப்படின்றாங்க. ஐயோ இடம் வந்துடுச்சா, ஐயோ வீடியோ வேறு எடுக்கலையே, இந்த ரோகிணி வேற என்ன சொல்ல போறா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே வித்யா வந்து இறங்குறாங்க. உடனே வந்து காசை வாங்கிட்டு முத்துவுமே வந்து கிளம்பிடுறாரு. அப்புறம் ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க வித்யா. என்னது வீடியோ எடுத்துட்டியா அப்படின்னது, இல்லடி என்னால் எடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படின்னது, இல்லடி நான் வந்து முத்துவோட ஃபோனை வாங்கி அந்த வீடியோவை கூட பார்த்துட்டேன், உங்கள் மாமியாரோட பணத்தை வந்து அந்த சத்யா தாண்டி வந்து எடுத்திருக்கா, என்னை பார்த்தது எனக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உடனே வீடியோவை என் மொபைலுக்கு நீ அனுப்ப வேண்டியதானே அப்படின்னது, அதை தாண்டி பண்ண முடியல, ஏன்னா நான் அந்த வீடியோ கரெக்டாக பார்த்து முடிக்கிறேன், மீனா வந்து கால் பண்ணிட்டா. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, முத்துவும் மீனாவும் எவ்வளோ ஒரு அன்பாக அந்யோன்யமாக இருக்காங்க தெரியுமா. நிஜமாக உனக்கு கல்யாணம் ஆகும்போது கூட எனக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வரல, இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரம் தான் முத்துவோட காரில் வந்து நான் ட்ராவல் பண்ணேன், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறதை கேட்கும் போதே எனக்கும் அந்த மாதிரி ஒரு லைஃப் வேணும், எனக்கும் வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றாங்க. போது நிப்பாட்டு, இந்த புராணத்தை கேட்கவா நான் வந்து உன்னை அங்கே அனுப்பிச்சி வச்சேன், சொன்ன வேலையை செய்யாமல் விட்டுட்டு இப்போ என்னடி இந்த மாதிரி சொதப்பி வச்சிருக்க அப்படின்னதும், அது என்னவோ தெரிலடி, என்னால் வந்து வீடியோ வந்து எடுக்கவே முடியல, இனி வந்து நீ தான் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா வந்து சொல்லிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது அப்போது அது மட்டும் இல்லாமல் மீனாட்டை வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்த விஷயத்தையும் முத்து வந்து சொல்கிறாரு. நான் சந்தேகப்பட்ட மாதிரியே அந்த ஆள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஆள் தான், அதுதான் நான் வந்து போலீஸில் கூட பிடிச்சி கொடுத்தல மீனா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ஆமாங்க ரோகிணி கல்யாணத்தன்னைக்கு அப்படின்னது, ஆமா பாரு கரெக்டாக நீ சொல்கிற பத்தியா, அவனே தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் பேசிட்டு வரதை வித்யா வந்து கேட்டுடுறாங்க. அந்த விஷயத்த ரோகிணிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த பிஏவை வந்து கண்டுபிடிச்சிட்டாண்டி அவன் வந்து அது சம்மந்தமாக தான் வந்து ஏதோ உண்மையை வந்து வீட்டில் வந்து சொல்கிறேன்னு மீனாட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஐயோ போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ரோகிணிக்கு பயமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலில் வந்து எல்லாரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. முத்துக்காக இடியாப்பமும் சிக்கன் குழம்பும் செஞ்சு வச்சுருக்காங்க மீனா. அதையுமே வந்து முத்துட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து எல்லாருமே டிஃபன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சாப்பிடும்போது வழக்கம் போல் விஜயா வந்து என்ன நல்லா இருக்கு, உப்பு இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு குறை சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக முத்து வந்து வராரு. சூடாக டிஃபன் சாப்பிடலாம் வா அப்படின்ட்டு அண்ணாமலை சொல்லவும், தெரியும்ப்பா இடியாப்பமும் சிக்கன் குழம்பும் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அதெல்லாம் தெரியும்ப்பா, மீனா என்ன சமைப்பான்னு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்ப்பா, நான் அந்த மொட்டை கடுதாசி நான் எழுதுனேன்னு சொல்லிட்டு இவன் சொன்னாலப்பா அப்படின்னா தான், ஆமாம் இப்பயும் சொல்கிறேன் நீ தான் எழுதிருக்க அப்படின்றார் மனோஜ். வேணாண்டா என்கிட்ட அடி வாங்காத, அது எழுதுனது யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு, அந்த ஆள் கூட எனக்கு தெரிஞ்ச ஆள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு அப்படியே பயமாக இருக்குது, என்ன சொல்ல போகிறார் தெரிலன்ட்டு. தெரிஞ்சதா என்ன சொல்கிற நீ அப்படின்னதும் உடனே இந்த மாதிரி உன் கல்யாணத்தன்னைக்கு அவன் என்கிட்ட ஏற்கனவே பிரச்சனை பண்ணவன் தான், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தடவையும் ரோட்டில் பிரச்சனை பண்ணி அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்ததே நான் தான் சொன்னது. உடனே ரோகிணி வந்து ஓ அப்போ போலீஸில் பிடிச்சி கொடுத்தது இவன் தானா, இந்த சிட்டி வந்து என்கிட்டயே உண்மையை மறைச்சிட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு வந்து தோணுது. அதோட இன்னைக்கு வந்து எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க, அந்த வீடியோவை எடுத்துடுறாங்களா, அவங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவியூ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.